செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். இந்த வெல்வெட் லீஃப் பியூட்டிஃபுல் அரபிக்கம் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், இல்லை பியூட்டிஃபுல் ஒன்று இல்லை. இதில் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு விஷயங்கள் தான் காமிக்க போகிறேன். ஆனால் எல்லாமே சூப்பர் சூப்பர் சூப்பரான விஷயந்தான். ஓகே, இந்த லீஃப் வந்து வெல்வெட்டியாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட பூ இதுதான். நிறைய பேருக்கு இதோட சீட்ஸ் இந்த வருஷம் நம்ம வந்து ஷேர் பண்ணோம். அரபிக்கம் ப்ரூன் பண்ணலாமா சிஸ்டர்னு லேட்டஸ்ட்டாக எனக்கு என்கொயரிஸ் வந்தது வச்சு சொல்கிறேன். அரபிக்கம்ஸ் ஆக்சுவலி ப்ரூன் பண்ண தேவையில்லை. ரூட் வேணால் நீங்கள் ட்ரெயின் பண்ணுறதுக்கு அதை வந்து நீங்கள் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது ரூட் இதுக்கு. இன்னொன்று நிறைய பேர் சொல்கிறீங்க என்கிட்ட வந்து என்கொயரி கேட்டுட்டு இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா கேட்டுட்டு ரிப்ளை வரல சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. ஒன் திங் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே எனக்கு வந்து சில நேரத்தில் அதை பார்க்காம விட்டுருப்பேன், மெசேஜ் கீழே போயிருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதை பார்த்துருந்தா கூட கரெக்டாக தெரிஞ்சால் மட்டும்தான் நான் ஆன்சர் பண்ணுவேன். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னுலாம் நான் என்றைக்குமே சொன்னதில்லை. சம்டைம்ஸ் எனக்கு தெரியாமல் கூட இல்லை சிஸ்டர் தெரியல அப்படின்னா நம்ப மாட்டேன்றாங்க. இல்லை அது நீங்கள் சொல்ல மாட்டேன்றீங்க. ரியலி நான் அப்படி கிடையாது. என்னோடய வீடியோஸ் கண்டினியூஸ் பாருங்கள். நான் ஒரு திறந்த புத்தகம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், சரியா? ஸோ இந்த அரபிக்கம் ஒரு தடவை நான் ப்ரூன் பண்ணது காமிச்சேன். மேபி அந்த வீடியோ பார்த்துட்டு கேட்டாங்களா இல்லை என்னன்றது எனக்கு தெரியல. இது ஏன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட் டைம் வந்து இது பண்ணும்போது இது இதில் ஒரு பத்து ஸ்டெம் தான் இருந்தது. திக் திக்காக பாருங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கும். அதை நான் ப்ரூன் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, அதில் எனக்கு நிறையெல்லாம் என்ன பண்ணணும் அதை காமிக்கிறேன். மூணு மூணு ஸ்டெம் ஒன்று ஒன்றுலேயே மூணு மூணு வந்திருக்கு பாருங்கள், வெடிச்சு வெடிச்சு வந்திருக்குது. அது மேலே போய் இப்படி ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து எனக்கு யாரும் சொல்லியெல்லாம் தரல இப்படி ப்ரூன் பண்ணணும் இப்படி பண்ண எனக்கு தோணுச்சு. ஏன்னா என்னோட மென்டர்ஸ் நான் பார்த்துருக்குறேன் இந்த அரபிக்கம் ஸ்டெம் ப்ரொபகேஷன் பண்ணி அரபிக்கம் ஸ்டெம் ப்ரொபகேட் பண்ண பிளான்ட்டு. இன்னொன்று இதில் வந்து கிராஃப்ட் பண்ணி ஃபெயிலியர் ஆகி அரபிக்கம் இந்த மாதிரி திக் ஸ்டெம்ஸில் வந்து கிராஃப்ட் பண்ணி ஃபெயிலியர் ஆகி என்ன ஆகுதுன்னா அதில் வந்து கிராஃப்ட் பண்ணுறாங்கல்ல அரபிக்கம்ல, இப்போ ஒரே செடியில் பத்து வகையான கலர்ஸ் உள்ள ஒபீசம் வந்து கிராஃப்ட் பண்ணுறாங்க, அது ஃபெயிலியர் ஆகுதுன்றப்ப அங்கேருந்து மூணு நாலு பிரான்ச்சஸ் வெடிக்குது இல்லை. அதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, சரி இதை கிராஃப்ட் இது பண்ணி வைக்கலாமே நம்மளும் ப்ரூன் பண்ணி இதை பண்ணேன். அந்த ப்ரூன் பண்ண அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டெம்மை வந்து ஊண்டி வச்சுருக்கேன், எனக்கு வந்திருக்குது. ஓகே, இது தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஒன் மோர் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சொமாலன்ஸ் உங்களுக்கு தெரியும், பிக் ட்ரீ சொமாலன்ஸ், சூப்பரான பிக் ட்ரீ. அதில் ஒரு வேர், இது ஒரு வேர். இது வீடியோ வேணால் மேபி நார்மலான ஒரு வீடியோவாக நான் ஜஸ்ட் அப்படியே அப்லோட் பண்ணலாம். பட் இதில் உள்ள விஷயங்கள் பெருசுங்க என்னை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு அப்படி வித்தியாசமாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த கமெண்ட் எல்லாம் ஏன் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு புரிதல் வரும் எனக்கும். சரி இதெல்லாம் நம்ம யூஸ்ஃபுல்லாக தான் பண்ணுறோம், இல்லை இல்லை அப்படி ஏதாவது ஒரு புரிதல் வரும்ல, அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இது வந்து அந்த சொமாலன்ஸ் ட்ரீல இருந்த ஒரு பிரான்ச்சு. ஏன்னா நம்ம அதை எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜேசிபி வச்சு தான் இது பண்ணி எடுத்தோம். அதில் கட்டான ஒரு பிரான்ச் தொங்கிட்டு இருந்துச்சு. அதை என்ன பண்ணேன், எடுத்து இதில் ஊண்டி வச்சேன். ஊண்டி வச்சது ஊண்டி வச்சதாவே தான் இருக்குது ஒரு வருஷமாக. எந்த விதமான முன்னே முன்னேற்றமும் இல்லை, பின்னேற்றமும் இல்லை, அப்படியே இருக்குது. இது கொஞ்சம் திக்காக இருக்குது, அவ்வளோதான். அப்போ அந்த வேர் எடுத்து வச்சு வருமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி உள்ள வேரை சும்மாலன்ஸில் எனக்கு வந்திருக்குது. பட் அதில் பூவெல்லாம் வருமா அப்படின்னு கேட்டால் அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி இந்த அழகி பியூட்டிஃபுல்லான இவங்க ஒரு ஐடி எனக்கு மறந்து போச்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி தான் நோட்டீஸ் பண்ணேங்க, க்ரஸ்ட் ஃபார்மேஷன் வந்து வந்திருக்குது இந்த பிளான்ட்டில். அதுவாக இப்படி வந்திருக்குது, ஒரு பக்கமாக ஃபார்மேஷனில் வந்திருக்குது. ஒரு பிரான்ச் பார்த்திங்கன்னா மழைக்கா இல்லை என்னன்னு தெரியல, அது ஒடிஞ்சு போனது. மழையில் இது பண்ண அப்படியே அதுவே அதுக்குண்டான காயம் அப்படியே ஆறிக்கிட்டே வருது. அதெல்லாம் நான் கண்டுக்கவே இல்லை. சிலது நான் யூஸ்வலாக கண்டுக்க மாட்டேன், அப்படியே விட்டுடுவேங்க. தெரியும், அதாவது கண்டுக்க மாட்டேன்னா பார்ப்பேன், அதுக்கு இன்னும் மெனக்கெடணும்னு இது பண்ண மாட்டேன், அதுவே சரியாக போயிடும். அதை அப்படியே விட்டுடுவேன், சன்ட்ரை ஆகட்டும்னு விட்டுருவேன். இந்த க்ரஸ்ட் ஃபார்மேஷனில் இது வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி இந்த செடியில். இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. இதை கட் பண்ணி கிராஃப்ட் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ இதுலேருந்து எனக்கு என்ன புரிதல்னா, க்ரஸ்ட் ஃபார்மேஷன் அது வந்திருக்குதுல்ல, கண்டிப்பாக அதில் பூ வந்து இப்படி தான் வரும். நம்ம கம்பங் சிட்டி கம்பங் கினாரி எப்படி க்ரஸ்ட் ஃபார்மேஷனில் சிங்கிள் பெட்டல் பார்க்குறோம், அது மாதிரி எனக்கு என்னமோ அந்த க்ரஸ்ட் ஃபார்மேஷனில் இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான இந்த கலர் பூ தான் அதில் வரும் அப்படிங்கிறது தோணுது. ஏன்னா இதில் அது பூத்துருந்துச்சு, அந்த மாதிரி தான் பூத்துருந்துச்சு. இது வந்து இது கிடையாது, ரூட் ஸ்டாக் கிடையாது. இந்த அடுக்கில் வந்து க்ரஸ்ட் ஃபார்மேஷனில் உள்ள இதுதான். ஸோ இது வந்து எப்படி பூக்க போகுதுன்னா இப்படி தான் பூக்கும். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம், நல்லா திக்காக பெருசாக வரட்டும், அதுக்கப்புறம் இதை கிராஃப்ட் பண்ணுறதா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? நிறைய முறை இதை பாலினேட் பண்ணி பார்த்தாச்சுங்க. சில விஷயங்கள் வந்து சில பிளான்ஸுக்கு செட் ஆகவே மாட்டேங்குது. ஸோ இது பாலினேஷன் ஆல்வேஸ் ஃபெயில் தான் இதில். பட் நம்மளோட இது இது டீம் டேங் உங்களுக்கு தெரியும், பியூட்டிஃபுல் வெரைட்டி சிங்கிள் பெட்டல் அழகாக வந்துட்டுருக்கு சீட் பாடு. அடுத்த சீட் பாடுமே இங்கே ரெடி ஆயிடுச்சு ரெண்டுமே. பட் இந்த வருஷம் நான் இதை விதைக்க மாட்டேன், ஏன்னா நம்மளுக்கு ரெய்னி சீசன். நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு டிசம்பர் ஆர் ஜனவரியில் தான் நான் வந்து இதை விதைப்பேன். மிஸ் இந்தியா இது இடையில சோர்ந்து போயிருந்துச்சு. நிறைய பேர் கேட்டிங்க, சன்பர்ன் ஆன அந்த செடி என்னாச்சு சிஸ்டர், சரி பண்ணிட்டீங்களா என்னென்னு. சன்பர்ன் ஆயிருந்துச்சுப்பா, அதை லைட்டாக சுரண்டி விட்டுட்டு நான் என்ன பண்ணேன், சாஃப் வச்சேன். அது ஓகேவா அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த கிராஃப்ட் ரிங்கே வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி இவ்வளோ பெரிய பிளான்ட் ஆனாலும் இந்த மழை வரும்போது கொஞ்சம் அப்படியே பக்கு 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 பக்குன்னு தான் இருக்குது நம்மளுக்கு. பூக்கள்லாம் நல்லா தான் பூத்துட்ருக்கு. பட் இங்கே பாருங்கள், இவங்களையும் நான் பாலினேட் பண்ணுறது வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன்ப்பா. ஏன் அப்படின்னா போதும், போதுமான அளவு சீடு வந்துருச்சு, நிறைய விதைச்சி வச்சாச்சு. அப்படி இருந்து அந்த ஒன்றே ஒன்று சின்னதாக, ஆமாம், ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் முன்னாடி பண்ணது இது மட்டும் இந்த சீடு இருக்குது. இவங்கெல்லாம் அவங்களே சீடு வந்தால் வரட்டும், இல்லை நம்ம பண்ண வேணாம்னு விட்டு வச்சுருக்கேன். அதேமாதிரி இந்த லீஃப் எல்லோ ஆகி விழுகிறது வந்து நார்மல், மழை வெயில் வரும்போது இந்த மாதிரி இருக்கிறது நார்மல். இது நிறைய பேருக்கு தெரியும் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு. வெரிகேட்டட் மிஸ் இந்தியாலே வந்து வெரிகேட்டட் வந்து உள்ளது இது. இது என்னோடய சிக்னேச்சர் பிளான்ட், எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளான்ட் இது. அது மாதிரி இது ஒரு பியூட்டிஃபுல் நம்மளோட இவங்க மாதிரி ப்ளாயரங் மாதிரி, பட் அது கிடையாது. அழகு இல்லை.
இது நிறைய பேர் இந்த ஃபோட்டோ போட்டிருந்தா சேல் கேட்குறீங்க. உள்ளுக்குள்ளே மொட்டைலாம் வச்சு நிறைய வந்துட்டுருக்கு. ஒரு நாளைக்கு தொட்டியை ஃபுல்லாக காலி பண்ணுவேன். அப்போ வந்து நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். Eight nine seven double three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு உங்களோட பேர், ஊர், பின்கோடு, அட்ரஸ் கொடுத்தா சந்தோஷம். வந்தீங்கன்னா தான் நம்ம என்றைக்கு இது சேல் கொடுக்குறோன்னு தெரியும். ஏதாவது ஒரு நாள் சேல் போடுவேன், ஒரு பத்து கிழங்கு இருக்குது, அஞ்சு கிழங்கு இருக்குன்னு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை சேல் போட்டேன், இந்த நல்லா போயிடுச்சுன்னு சொல்லி நான் ஸ்டேட்டஸ்லையோ அல்லது வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் இல்லை வாட்ஸ்அப்லையோ சாரி யூடியூப்பில் போடும்போது என்ன செய்கிறாங்கன்னா, எப்போ கொடுத்தீங்கன்னே தெரியல சிஸ்டர் அப்படிம்பாங்க. எனக்கு வேறு வழி தெரியல தங்கங்களா. இந்த மாதிரி தான் என்னோடய சேல் போயிட்டுருக்கு. சேவ் ஆனவங்க மட்டும்தான் பார்க்க முடியுது. இது வந்து நம்மளோட இது பேர் என்ன, சிண்ட்ரல்லா டியூப்ரோஸ்லேயே சிண்ட்ரல்லா வெரைட்டிப்பா. இந்த மாதிரி தான் இருக்கும். இது பாருங்கள், சம்டைம்ஸ் பெரிய பூவாக வருது. வாசம்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒன்றும் வாசம்லாம் இல்லை. ஆனால் இதுக்கு என்ன ஹைக் தெரியுமா இந்த சிண்ட்ரல்லா ஃபஸ்ட்டு வந்த புதுசில். ஏ அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா அப்படிங்கிறதான் தமிழச்சி கார்டன். அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டவங்க பெரிய ஆள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி ஒயிட் என்கிட்ட மல்டிபிள் பெட்டல் வந்து முன்னாடி வச்சுருந்தேன். அதுவா இல்லை சிங் இது பிங்க்கு தான் இந்த மாதிரி பூக்குதான்ற டவுட்டே எனக்கு இருக்குது. அதனால் நான் இப்போ சேல் கொடுக்கல. ஏன் சிஸ்டர் பிங்க்கு கொடுங்க பிங்க்கு கொடுங்க சம்மங்கி கொடுப்பேன். கொடுக்கும்போது தரமாக இதுதான பூவோடு எடுத்து நான் தரணும். மாடியில் காமிச்ச தொட்டியில் இருக்கிறது பூத்துருச்சு, நல்லா தான் இருக்குது. பட் எடுத்து கொடுக்க டைம் இல்லை. பட் வெயிட் பண்ணுங்கள், சேலில் ஒரு நாள் டக்குன்னு போடுவேன், அப்போ வாங்கிக்கோங்க. இந்த வெரைட்டி ஞாபகம் இருக்கா தங்கங்களா? மாடியில் ஒன் மந்த் அப்போ பூத்துட்ருக்குறே. ஜூன் ரெண்டாம் தேதி பூக்க ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடியே முட்டைலாம் வச்சு இது பண்ணுது. The same variety இங்கே பாருங்கள், வயலட் இன்ச் எப்படி வந்து என்ன அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்க ரொம்ப அந்த டிசப்பியர் ஆனதுக்கு அப்புறம் இந்த அந்த செடியை காமிக்கிறேன், இப்போ மேலே போயிட்டு காமிக்கிறேன். என்ன அழகு வெரைட்டியில் சயன் செம்மையாக இருக்குப்பா. கிராஃப்ட் சூப்பராக பண்ணலாம். நெக்ஸ்ட் சீசனுக்கு கிராஃப்ட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சூப்பராக இருக்குது. சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து ஆன்லைனில் என்கிட்ட சில கலர்ஸ் ரேர் கலர்ஸ் இல்லாததுக்காக மதர் பிளான்ட்டுக்காகவே சேர்ப்பேன். அப்படி சேர்த்ததில் பார்த்தீங்கன்னா பிளான்ட் வச்சு ஒரு பத்து நாள் கூட இல்லை, நல்லா தான் இருந்தது, இப்படி ஆயிடுச்சு. இதுவுமே பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டாக வந்து சேல் பண்ணும்போது நான் என்ன பண்ணேன், ஓகே மதர் பிளான்ட்டாக யூனிக் கலர் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், வாங்கினேன். இங்கே பாருங்கள், இது சூப்பர் வயலட், ஒரு மாதிரி அழகாக இருக்கும். கொடுக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு செடி. ரொம்ப நம்பிக்கைப்பட்டு வாங்கினேன், ரொம்ப இது பண்ணி ட்ரஸ்ட்வர்த்தியான செல்லர்னு சொல்லி வாங்கினேன். பட் இதில் நான் அவங்க மேலே நான் கோவப்படவும் இல்லை, நான் செடி வளர்க்க தெரியாதவளும் கிடையாது. எனக்கு இங்கே பாருங்கள், மண் கலவையை பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? மணல் போட்டு இது பண்ணி எப்படி, ஏன்னா ரேர் இதுங்கிறதுனால நான் அந்த மாதிரி தான் வச்சேனே. ஆனால் என்ன ஆகுறது, நான் இதை வாங்கி கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாள் ட்ரை பண்ணி அவ்வளோ இப்போ பாருங்கள் ட்ரையாக இது பண்ணக்கப்புறமும் நேற்றுக்கு தண்ணி விடும்போது, ஏன்னா மழை வர மாதிரியே இது காமிச்சிட்டு இருந்ததா, மழை வரும் வரும் வரும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்து தண்ணி விட வேண்டாம் இப்போதைக்கு, ஏன்னா டீஹைட்ரேஷனும் கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள், கோடெக்ஸ் ஹெல்த்தியாக எப்படி இருக்குது பாருங்கள். ஆறு மாதம் வரைக்கும் அப்படியே போட்டு வச்சு கூட நான் ஊண்டி இருக்கிறேன். ஆனால் இந்த இவ்வளோ தண்டி செடியே நல்லா வந்திருக்குது. பட் இது என்ன ரீசன்னு என்னால் கண்டே பிடிக்க முடியல. சில பேர் என்கிட்ட சில இது ஏன் நானே என்னோட சீனியர்ஸ் கிட்டலாம் கேட்கும்போது அவங்களாலே சொல்ல முடியாது.
ரீசன் தெரியலை அப்படி தான் சொல்லுவாங்க. பட் அடினியம் பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு ட்ராபேக்கு. ரீசனே தெரியாது, ஆனால் இந்த மாதிரி ஆகும், அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நான் இது இந்த செல்லர்கிட்ட போயிட்டு ஏங்க இப்படி அனுப்பிச்சு என்னால் கேட்க முடியாது, ஏன்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவங்க கொடுக்கும்போது சூப்பராக இருந்துச்சு பிளான்ட்டு. இப்போவுமே பார்த்தீங்கன்னா கீழே எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? மேலே அங்கங்கே இந்த மாதிரி இந்த கலரில் வந்து இதை என்னன்னா இப்போ நான் அப்ரூட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு தொடர்ந்து தண்ணி கொடுத்துட்டே இருக்கேன்னு வைங்க, இந்த இடம்லாம் நல்லா மிதுக்கு மிதுக்கு மிதுக்குன்னு தொடர்ந்து இப்போ ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஹோப்பில் நான் என்ன பண்ணியிருக்கேன், அப்ரூட் பண்ணி இது இப்படியே வச்சுருக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு சாஃப் அப்ளை பண்ணி நான் என்ன பண்ணுவேன், நிழலில் வச்சுருவேன். இதுதான் நான் கொடுக்குற கேர். நான் சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோ எப்படி போகும்னே தெரியாது, பட் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு மதர் பிளான்ட் வாங்கினேன், என்னென்னா மல்டி கிராஃப்ட்டு. ஒரு ஒரு கிராஃப்ட்டுக்கும் ஒரு ரேட்டு போட்டு அவங்க வந்து எனக்கு கொடுத்தாங்க. இது தௌசண்ட்ஸில் தான் வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் என்ன பண்ணுறது, இங்கே பாருங்கள், இங்கே இங்கே அப்படியே நேற்றுக்கு எடுக்கும்போது இன்னும் கொல கொலன்னு இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. நல்ல வேளை நான் பார்த்துட்டேன், நல்ல வேளை நான் வந்து அந்த இதை வந்து பார்த்துட்டேன். இது என்ன கோடு தெரியுமா? அதுவும் அந்த சேம் கோடு தான். மதர் பிளான்ட் வந்து சேல் பண்ணுறேன்னு சொல்லும் போது இங்கே பாருங்க, இங்கே இங்கே இருந்திருக்குதுப்பா இது. ஓ இங்கே பாருங்கள், இப்போ தான் பார்க்குறேன். ஓ இங்கே வந்து இப்படி இருந்திருக்குது. இது என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அப்ரூட் பண்ணி வாஷ் பண்ணி இது பண்ணி தான் நம்மளுக்கு அனுப்புகிறாங்க. நல்லா தான் இருந்தது. பட்டு எனக்கு தெரியும், ரொம்ப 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 ட்ரஸ்ட்வர்த்தி பீப்புள் தான் அவங்களும். பட் இந்த இடத்துலலாம் இப்படி கொல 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 கொலன்னு இது மாதிரி ஆகி இங்கே பாருங்க, இங்கே வரைக்கும் போயிடுச்சு பாருங்க. நான் என்ன பண்ண போகிறேன், இங்கெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த பிளான்ட்டு வந்து எனக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கூட ஹோப் கிடையாது. பட் ஓகே, இது பாருங்க, அதே மாதிரி இங்கே இந்த கலர் சேஞ்ச் ஆகும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரியான ரிஸ்கெல்லாம் இருக்குன்றதுனால தான் நான் சேல் இப்போதைக்கு தரல. புரியுதுங்களா தங்கங்களா? எப்போவுமே சொல்லுவேன், பிளான்ட் கொடுக்க முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணி எல்லாம் பண்ணி இது பண்ணணும். பிளான்ட் கொடுத்ததுக்கப்புறம் பிரச்சனை இல்லை இது பண்ணுறது ரொம்ப தப்பு. தெரிஞ்சே நம்ம இதை பண்ணக்கூடாது. நான் அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பலை, அவ்வளோதான். இங்கே பாருங்க, சத சத சதன்னு இருக்குது. நான் வந்து அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பலை. அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். புரிஞ்சுக்கிட்ட தங்கங்கள் புரிஞ்சுக்கோங்க. இல்லை என்னை திட்டணும்னா திட்டுங்க, ஏன் பிளான்ட்டை வச்சுட்டு கொடுக்க மாட்டேன்றீங்கன்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. இது ஃபுல்லாக கிராஃப்ட் பண்ணி வச்ச நியூ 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 வெரைட்டி சூப்பராக வளர்ந்துட்டு இருக்குது. இப்போ என்ன மாதம் நான் காமிக்கிறேன், ஜூலை. பட் இதுக்கு முன்னாடியே இது ஆறு மாதம் ஆன பிளான்ட்ஸ். அதனால தான் அந்த அளவுக்கு வளர்ந்து வந்து உங்களுக்கு இப்போ இந்த பூ பாருங்க, இங்கே முட்டுக்கட்டி, இங்கே முட்டுக்கட்டி, இங்கே முட்டுக்கட்டி வந்துட்டு இருக்குது. இப்போ என்ன மாதம் சொன்னேன், ஜூனு. இப்போவே வந்து இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய இதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன போகிறேன், ஜூலை ஜூலை என்ன August, September, October, November, December, அஞ்சு மாதம் வச்சு வளர்க்க போகிறேன். அதுக்கப்புறமும் நான் இதை வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டின்னு கொடுக்குறேன். கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலான பிளான்ட்டு. இதுவே தண்டு போல் இருக்கிறது இன்னும் எப்படி ஆகும், இன்னும் கொஞ்சம் திக்காகும். கொடுக்குறோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ஜஸ்ட்டு கிராஃப்ட் பண்ணி ஒட்ட வச்சு ஒரு மூணு மாதம் உள்ள பிளான்ட்டு முந்நூற்றம்பது ரூபா இரநூறுவான்னு கொடுக்குற வேறு மாநிலத்து செல்லர்ஸோட நம்மளை கம்பேர் பண்ணிட்டு வாங்குவாங்க. அவங்கெல்லாம் என் கஸ்டமராக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் ஒரு பிளான்ட் கொடுக்குறேன்னா அதோட வயசு, அது இத்தனை மாதம் வச்சு வளர்த்துருக்கேன். இந்த குரூப் இப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் நிறைய இதே மாதிரி தோட்டத்தில் ஃபுல்லாக வச்சுருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மழைக்கும் வெயிலுக்கும் போட்டு வளர்த்து அதை வந்து நான் உங்களுக்கு நல்ல ஒரு மெச்சூர்டு பிளான்ட்டாக அப்படி பண்ணி நான் கொடுக்கும்போது என்னோட ப்ரைஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். என்னால் நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் சான்ஸே கிடையாது. எப்போவுமே தமிழச்சி கார்டனில் அந்த கிராஃப்டட் பிளான்ட்டு நூற்றம்பது இரநூறு இருக்கிறத அப்படி எதிர்பார்த்துருக்கீங்கன்னா இப்போவே சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. என்கிட்ட அந்த மாதிரி பிளான்ஸ் கிடையாது. ஏன்னா என்னோட குவாலிட்டிக்கு தான் ப்ரைஸு. பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் இதுதான், கலர் சேஞ்ச் ஆகும். இதுவும் கிராஃப்ட் பண்ணி வச்சுருக்கோம்ப்பா. சூப்பராக வந்துட்டு இருக்குது. எல்லாமே more than one and half years plant தான் நம்ம நெக்ஸ்ட் சேலுக்கு கொடுக்க போகிறது. எல்லாமே எதுவுமே ஆறு மாத பிளான்ட்டு எட்டு மாத பிளான்ட் அப்படியே கிடையாது. உங்ககிட்ட இப்போ இருந்து ஒன்று ஒன்றா காமிச்சிட்டே தான் இருக்கும். இவ்வளோ இருக்குது பாருங்கள், இது பண்ணுங்க. அது இல்லாமல் லாஸ்ட் ஜூன் ஜூலையில் இது பண்ண matured plant, two years four years plant அவங்களும் இருக்காங்க. அவங்கள ப்ரூன் பண்ணி சிக்னேச்சர் பிளான்ட்டாக கொடுப்போம். ஸோ நெக்ஸ்ட் சீசனுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா. ஓ, மேலே அந்த இது காமிக்கிறேன்னு சொன்னேன்ல, இவங்க தான் ஞாபகம் இருக்குல்ல, வயலட் கலர் அவுட்லைன் வந்தது நீ அப்படியே போனவங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கேருந்து பெருசாக வளர்ந்து இது காமிச்சிருக்கேன்ல. ஒரு மாதம்ப்பா, என்ன ஒரு பத்து நாள் இருந்துச்சுன்னா, பத்து நாள் கூட இருந்துச்சுன்னா ஒரு மாதம் அடிச்சிடும் இந்த கொப்புலேருந்து வந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா. அடுத்து இந்த அழகி கொத்து கொத்து கொத்தா பூப்பாங்களே, இவங்கள பாருங்கள் எப்படி இருக்காங்கன்ட்டு. சூப்பராக இருக்காங்களா? ஆமாம். இந்த வருஷம் இந்த பிளான்ட் வாங்க முடியல, நெக்ஸ்ட் இயர் எங்கே ஓடி போயிட போகுது சொல்லுங்கள். அதுமாதிரி டேபிள் ரோஸ் இன்னும் ஒரு ரெண்டு வாரம் பொறுத்துக்கோங்க, திரும்ப சேல் கொடுப்பேன். ஓகேவா? ஹாப்பி கார்டனிங் சொல்லுங்களா.